அப்ப இறைநிலையே தன்மாற்றம் பெற்று, டிரான்ஸ்ஃபார்மேஷன், தன்மாற்றம் பெற்று பிரபஞ்சமாக மலர்ந்திருக்கிறது. எந்த பொருளையும் எந்த செயலையும் எந்த இடத்தையும் ஆராய்ந்து பார்த்தால் இறைநிலையை தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. அந்த செயல்கள், அதனுடைய சிறப்பு, விளைவு, இதற்கு தக்கவாறு சில பெயர்களை நாம் கொடுத்திருக்கோம். அப்படி பார்க்கிற போது மனம் என்பது அந்த ஜீவகாந்த பெட்டகம் ஒன்று இருக்கிறது நமக்கு. ஜீவகாந்த பெட்டகம்னா உடல்ல பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல் என்று மூன்று இருக்கிறது. இப்போ physical body constructed by cells, அதுக்குள்ளாக அந்த செல் என்று சொல்லக்கூடிய எலிமெண்ட்ஸ் அவைகள் பல சேர்ந்து கட்டப்பட்டதான் பிசிக்கல் பாடி. அந்த எலிமெண்ட்ஸ் சொன்னா 92 எலிமெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலாகவும் செயற்கை மூலமாக கொஞ்சம் சேர்த்து அது 100க்கு மேல வந்துடுது. 92 எலிமெண்ட்ஸ் தான் பேசிக் எலிமெண்ட்ஸ். இந்த எலிமெண்ட்னா என்ன? எத்தனை பார்ட்டிகள், அதாவது லைஃப் எனர்ஜி பார்ட்டிகள், அதை விண் என்று சொல்றோம், இன்ஃபினிட்சிமல் எனர்ஜி பார்ட்டிகள்னு சொல்றோம், எல்லா தோற்றங்களுக்கும் மூலக்கூறுன்னு சொல்றோம். அம்மாதிரியான உள்ள ஒரு நுணுக்கமான ஒரு இயக்க நிலையம்தான் விண் அணு என்று சொல்லுவோம். அந்த அணுக்கள் எத்தனை கூடி ஒரு ஒரு தொடராக இயங்கிக் கொண்டிருக்குமோ அது பேர் தான் அதற்கு எலிமெண்ட்னு சொல்றோம். எத்தனை அணுக்கள் கூடி இருக்குதோ அதுக்கு தகுந்தவாறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரு, அதுக்கு தகுந்தவாறு அதனுடைய இயக்கம். 92 எலிமெண்ட்ஸ். ஆனா என்ன, 92 1ல இருந்து 92 வரைக்கும் எப்படி பேதப்பட்டு இப்ப இவ்வாறு பிரபஞ்ச பொருட்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னா, ஒவ்வொரு எலிமெண்ட் அந்த பேரணுமும் பல துகள்களை கொண்டதுனால ஒவ்வொரு அணுவும் எவ்வளவு இயக்கம், அதாவது சுழல், செல்ஃப் ஸ்பின்னிங் ஒவ்வொரு பொருளையும் இருக்கு, ஒவ்வொரு விண்ணுக்கும் இருக்கிறது. அதற்கு ஏற்ப அந்த சுழல் விரைவு அதுக்கு ஏற்றவாறு தான் ஒன்று கூடுற போது அதுக்கு மேல அது கூடி நிற்க முடியும். அதே தீர போது சூழ்ந்தழுத்த ஆற்றலால எல்லாமே பிரிஞ்சு போகவும் முடியாது. இந்த மாதிரி பொருளும் இறையாற்றலால இருக்க ஆற்றலால சேர்வதும் ஆற்றலால கலைவதுமாக ஒவ்வொரு எலிமெண்ட் அணுவும் இருக்கிறது, பேரணுக்கள். அதனால நம்ம உடல்ல பேரணுக்கள் என்ற எலிமெண்டால கட்டப்பட்டதானாலும் பாடி ஒவ்வொரு எலிமெண்ட்டும் அதில் அடங்கியுள்ள அந்த மின்துகள்களுடைய சுழல் விரைவுக்கு ஏற்ப சில நேரம் குறையும், சில நேரம் கூடும். பல காரணங்களால அதில் உள்ள அணுக்கள் மெதுவாக சுழல ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. மெதுவாக சுழல ஆரம்பிச்சா இருக்க ஆற்றல் சரியா வேலை செய்து அது அப்ப எவ்வளவு சேரணுமோ அவ்வளவு சேர்ந்துக்கும்.